மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
சொத்திற்காக தன் தந்தையை அடித்து கொன்ற கொடூர மகன் இணையதளத்தில் வைரலாகும் நெஞ்சை பதை பதைக்கும் காணொலி காட்சி. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் அமிர்தா சேகோ எனும் தொழிற்சாலை உள்ளது. இதன் உரிமையாளர் குழந்தை வேலு. இவருக்கு ஹேமா என்கிற மனைவியும் சக்திவேல் என்கிற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். பிள்ளைகள் இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. மகன் சக்திவேல் பிடெக் எம்பிஏ படித்து முடித்துவிட்டு தனது தந்தையின் தொழிலை கவனித்து வருகிறார். இவர்களுக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் மாடர்ன் ரைஸ் மில் ஒன்றும் ஆத்தூரில் அமிர்தா சேகோ மில் ஒன்றும் இயங்கி வருகிறது. கடந்த ஐந்து வருட காலமாக ஆத்தூரில் உள்ள சேகோ தொழிற்சாலையை சக்திவேல் தான் கவனித்து வந்துள்ளார். இதற்கிடையில் சக்திவேலுக்கும் தொழில் ரீதியான கடன் பிரச்சினை நிலவியுள்ளது. இதனால் அதிக கடன் வெளியில் வாங்கியுள்ளார். இந்த விஷயம் அவரின் தந்தை குழந்தைவேலுக்கு தெரிய வரவே இருவருக்கும் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. அதிக கடன் காரணமாக ஆத்தூரில் உள்ள மில் தொடர்பாக குழந்தை வேலு கண்ணும் காணாதவாறும் இருந்து வந்துள்ளார். இதனால் மில்லில் வேலை பார்க்கும் தொழிலாளிகளுக்கு சம்பளம் கூட போட முடியாத நிலை ஏற்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் சக்திவேல் ரைஸ் மில்லினை தன் வசம் கொண்டு வர முயற்சி செய்துள்ளார். ஆனால் அதில் குழந்தை வேலுவுக்கு ஐம்பது சதவீதம் ஷேரும் குழந்தை வேலுவின் மாமனார் சுந்தரம் என்பவருடைய ஷேரும் இருந்து வந்துள்ளது. வங்கி கணக்குகள் முழுவதும் குழந்தை வேலுவின் பெயரில் இருப்பதால் சக்திவேல் அதிருப்தியில் இருந்து வந்ததாக தெரிகிறது. இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த சக்திவேல் கடந்த பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் உள்ள தனது வீட்டில் உள்ள திண்ணையில் குழந்தை வேலு அமர்ந்திருந்த போது சக்திவேல் குழந்தை வேலுவை தனது இரண்டு கைகளால் முகத்தில் குத்தி கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். அதன் பின்னர் குழந்தை வேலுவின் மனைவி ஹேமா மற்றும் வேலையாட்கள் சக்திவேலினை வந்து பிடித்துள்ளனர். ஆனாலும் அவர் கடைசி வரையிலும் மீண்டும் மீண்டும் வந்து குழந்தை வேலுவை கொலைவெறி நோக்கத்துடன் தாக்கியுள்ளார். பின்னர் பலத்த காயமடைந்த குழந்தை வேலு திருச்சி அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடலில் காயங்கள் அதிகமாக இருந்ததால் மருத்துவமனையிலிருந்து கைகளத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் எஸ் ஐ பழனிசாமி ஒரு பக்கம் விசாரணை நடத்தி வந்துள்ளார். பின்னர் சிகிச்சை முடிந்து வந்த பிறகும் குழந்தை வேலு தனக்கும் தன் மகனுக்கும் உள்ள பிரச்சனையை தாங்களே பேசி முடித்துக் கொள்வதாக எழுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிகிச்சை முடிந்து வந்த இரண்டு நாட்களில் குழந்தை வேலு விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் குழந்தை வேலுவை பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சக்திவேல் தாக்கியது அவர்களது வீட்டிலுள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. தற்போது அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.